உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். பக்கத்து வீட்டுக்காரரின் மரங்களால் ஏற்படும் பிரச்சனைக்கு தீர்வு காண்பது எப்படி? இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் வினோத்குமார் வர்சஸ் Kaliyamoorthi என்ற வழக்கில் தீர்ப்பளித்திருக்கிறது. இந்த வழக்கினுடைய மனுதாரரான வினோத்குமார் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரிட் பெட்டிஷன் ஒன்றை தாக்கல் செய்கிறார். அதிலே என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரருக்கும் என்னுடைய வீட்டிற்கும் இடையே சுவர் ஒன்று இருக்கிறது. பக்கத்து வீட்டுக்காரனுடைய தென்னை மரமானது என்னுடைய வீட்டின் மேலே வந்து வளைந்து வளர்ந்து இருக்கிறது. அதிலிருந்து கொட்டப்படும் தேங்காய்கள் மட்டைகள் மூலமாக என்னுடைய வீட்டின் கூரை வந்து சேதமடைகிறது. இதனால் பெருத்த சேதம் எனக்கு ஏற்படுகிறது. இதை நான் பக்கத்து வீட்டுக்காரருக்கு நான் அறிவுறுத்தியும் கூட அந்த மரத்தை வெட்டாமல் அவர் வேண்டுமென்றே வந்து அந்த மரத்தை அப்படியே வைத்திருப்பதால் எனக்கு அநேக சேதம் ஏற்படுகிறது. இதனை தொடர்ந்து நான் கலெக்டர் ஆஃபீஸ்லேயே வந்து ஒரு மனு ஒன்றை கொடுத்தேன். அதன் மூலமாக ஆர்டிஓவுக்கு அவர் உத்தரவிட்டிருந்தார். அந்த ஆர்டிஓ அவர்கள் அந்த மனுவை வந்து பரிசீலனை செய்து அந்த பக்கத்து வீட்டுக்காரனுடைய மரத்தை வெட்டுவதற்கு ஒரு ஆணை ஒன்றை பிறப்பித்திருக்கிறார். ஆனால் அந்த ஆணை அந்த ஆணையை வந்து செயல்படுத்தாமல் அப்படியே அவர் விட்டுவிட்டு இருக்கிறார். ஆகவே வந்து அந்த ஆணையை வந்து செயல்படுத்த ஒரு உத்தரவு கொடுக்குமாறு வேண்டுகிறேன் என்று சொல்லி அந்த ரிட் பெட்டிஷனில் தாக்கல் செய்திருக்கிறார். விசாரணை செய்த நீதியரசர் அவர்கள் அந்த ஆர்டிஓ அந்த ஆணையை வந்து தாசில்தார் அவர்கள் உடனடியாக இந்த உத்தரவு வழங்கப்பட்ட நான்கு வாரத்திற்குள்ளாக நிறைவேற்றி அந்த பக்கத்து வீட்டுக்காரரின் அந்த மரத்தை வெட்ட வேண்டும் என்று சொல்லி அந்த தீர்ப்பிலே உத்தரவிட்டிருக்கிறார். இது போன்ற பக்கத்து வீட்டுக்காரருடைய மரங்களால் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு நீங்கள் தீர்வு காண இந்த தீர்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளலாம். இதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.